நாட்டில் இன்று விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்யும் தங்களின் உற்பத்திகளுக்கு விலையை நிர்ணயிக்க முடியாது தவிக்கின்றனர். அரசாங்கம் உரிய நேரத்தில் நியாயமான விலைக்கு கொள்வனவு செய்ய தவறுவதனால் தங்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படுவதாக விவசாயிகள் அங்கலாய்க்கின்றனர். திருகோணமலை மாவட்டம் கந்தளாய் பகுதியில் சிறுபோகத்துக்கான சுமார் 400 ஏக்கரில் அறுவடை முடிவடைந்த நிலையில் குறைந்த விலைக்கே நெல் கொள்வனவு செய்யப்படுவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
9500 பசலை வேண்டி அடித்தா நெல் 100 ரூபா. இப்போ அந்த அளவுக்கு எங்களுக்கு இந்த சரியான கஷ்டம் அடிக்குது. நாங்கள் தயவு செய்து இந்த நெல்லை எடுக்கிறதுக்கு 3 மாதம் கஷ்டப்பட்டு சரியான ஆனக்காவல் நாங்கள் இந்த கரண்ட் வேலி போட்டு ஊர்காவலாக்களும் சேர்ந்து சப்போர்ட் செஞ்சு தான் அந்த நெல்லை கொண்டாந்துருக்கோம். இந்த நெல்லை நாங்கள் வீட்டில் வச்சு தின்றதுக்கும் காய வச்சு எடுக்கணும். காய வச்சு எடுத்து கொடுக்கக்குள்ள விலை கூட. நாங்கள் எல்லாமே அறுவடை செய்கிற டைமில் விலை குறவு. தயவு செய்து அமைச்சர்மார் எல்லோரும் சேர்ந்து இந்த நெல்லுக்கு விலை கூட்டி தருமாறு மிக தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன்.
எங்களுக்கு நஷ்டம் இப்படி நஷ்டமாக இருக்குது. இந்த யானை வருது, யானை வந்து எல்லாமே அழிக்குது. அதில் மிச்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் நெல்லுக்கு கொஞ்சம் விலை ஏற்றி அது இது செஞ்சால் கொஞ்சம் அரசாங்கத்தால் கொஞ்சம் எங்களுக்கு லேசாக இருக்கும். நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்படி எல்லாம் செஞ்சுட்டு கஷ்டப்பட்டு தான் இருக்கோம்.